ஆந்திரா கவர்மெண்ட்ல இருந்து புதுசா இப்போ ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பதி தேவஸ்தான தரிசன டிக்கெட்டை ஒண்ணு அந்த கோயில்ல போயிட்டு டிக்கெட் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலியமா டிக்கெட் எடுப்பாங்க. இனிமேல் அந்த ரெண்டுமே நம்மளுக்கு தேவை இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம மொபைல் போன்ல இருக்க வாட்ஸ்அப் மூலியமாவே நம்ம டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த கோயில்ல நடக்கிற தரிசனத்தை எல்லாமே லைவா நம்ம பாத்துக்கலாம். அது என்ன நம்பரு, வாட்ஸ்அப்ல எப்படி டிக்கெட் புக் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க மொபைல் ஃபோன் வாட்ஸ்அப்ல ஹாய் அப்படின்னு சென்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களோட லாங்குவேஜ் கேட்பாங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை டைப் பண்ணி சென்ட் பண்ணீங்க அப்படின்னா சூஸ் சர்வீஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா சர்வீஸுமே கொடுத்துருப்பாங்க. இதுல நீங்க டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். அங்க நடக்கிற அப்டேட் எல்லாமே லைவாகவும் பார்த்துக்கலாம். டிடிடி டெம்பிள் சர்வீஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சர்வ தரிசனம் லைவ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோல அந்த கோவில்ல என்னென்ன தரிசனம்லாம் நடக்குங்கிறத லைவா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.